ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலியாக கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துண்டை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துண்டை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம மூட்டு வலியிலிருந்து நிரந்தரமான தீர்வு காணலாம். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே மூட்டு வலி வந்து நம்ம நடக்க முடியறதில்ல, ஸ்டெப்ஸ்லாம் ஏறணும்னா ரொம்பவே கஷ்டப்படுறோம். ஸோ இது எல்லாருக்குமே ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி welcome back to our channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துண்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். துண்டை நீங்கள் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் துண்டை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. ஸோ இல்லைனா நீங்கள் யோகா பெல்ட் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். யோகா மேட் இல்லைனா நீங்கள் ஒரு துண்டோ போட்டு இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. காலை நீட்டி உங்களோட முதுகு தண்டு நேராக இருக்க மாதிரி உட்காந்துக்கோங்க. காலில் அந்த எட்ஜில் நீங்கள் இந்த டவலை இந்த மாதிரி கைகளால் பிடிச்சிக்கோங்க. உங்கள் முதுகு தண்டு வளையக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துட்டு இந்த மாதிரி அந்த முட்டியோட எட்ஜில் நீங்கள் அந்த கால் மடக்கிற மாதிரி பார்த்து இந்த மாதிரி நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி பண்ணுங்கள். ஸோ நீங்கள் மடக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்டிப்பாக நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த முட்டியோட எட்ஜ் வரையும் நீங்கள் காலை மடக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸோ ரெகுலராக நீங்கள் கண்டினியூவாக ஒரு ஒன் வீக் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அந்த மூட்டு வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிறத உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மூட்டு வலிக்காக நம்ம டேப்லெட்லாம் எடுத்துக்கும் போது அதனால் பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம இயற்கையான முறையில் இந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் அதுக்காக இயற்கையான முறையில் மருந்துகள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் மருந்தே வேண்டாம், இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள். துண்டு வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். மூட்டு வலி நீங்கள் இதை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டெப்ஸ் நல்லா வந்து ஏறலாம், நடக்கலாம். ஸோ மூட்டு வலி இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.